பள்ளிக்கூடத்துல அரசியல் பேசலாம், ஆன்மீகம் பேசக்கூடாது. mahavishnu எந்த மதத்தையாவது உயர்த்தி பேசினாரா, இல்ல எந்த மதத்தையாவது தாழ்த்தி பேசினாரா? பல்ல காட்டிட்டு இருக்கு இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அப்படிதான் சொல்லணும். anbilmahesh அவர்கள் வந்து udhayanithi யோட ரசிகர் மன்ற வேலையை மட்டும்தான் இன்னைக்கு கவனிச்சிட்டு இருக்காரு. mahavishnuக்கு வந்து உடனடியா நடவடிக்கை எடுத்த anbilmahesh அவர்கள் போலியா NCC camp நடத்தி குழந்தைகள்கிட்ட பாலியல் அத்துமீறல ஈடுபட்ட அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்? போன மழையில வந்து சென்னையே சிங்கார சென்னையை வந்து சீரழிய விட்டுட்டாங்க. இப்ப வந்து அப்பா அமெரிக்கால போயிட்டு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு, பையன் இங்க வந்து கார் ரேஸ் நடத்திட்டு இருக்காரு, நம்ம எல்லாம் கொசு ஓட்டிட்டு இருக்கோம். இப்ப வரப்போற மழைக்கு தண்ணிக்குள்ள வந்து படகு போட்டி நடத்துவோம். திமுக அரசாங்கம் வந்து மிக சிறந்த ஒரு படகு போட்டி சென்னையில இந்த மழை காலத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கேயுமே இல்லாத ஒரு கேவலம் நம்ம தமிழ்நாட்டுல தான் நடக்கும். ஒரு அமைச்சர் வந்து ஊழல் கேஸ்ல புழல் சிறையில இருக்கிறாரு, வருடங்களை கடந்து விட்டது. இன்னொரு அமைச்சருக்கு 908 கோடி ஊழல் செய்த பணத்துக்காக வரி விதிச்சிருக்காங்க. duraimurugan நீர்வளத்துறை அமைச்சர்ன்றதே மறந்துடுறாரு. பக்கத்து மாநிலங்கள்லாம் அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து தண்ணியை ரோட்ல விட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட தண்ணியை தேக்கி வைப்பதற்கான திட்டங்கள் என்ன இருக்குன்னு duraimurugan ஐ கேட்டா தெரியாது. அஞ்சாவது நாலாவது தாண்டாதவங்களாம் அமைச்சர் சேர்ல உட்காந்துக்கிட்டு நான் தான் அரசியல்வாதின்னு பேசும்போது IPS படிச்ச என் தலைவன் இன்னைக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல அரசியல் படிக்க போயிருக்காரு. முதலீடுகளை ஈர்ப்பதற்கு வெளிநாடு சென்ற முதலமைச்சர் முதலீடை எடுத்துட்டு வருவாரு அப்படின்னு எல்லாரும் இங்க காத்துட்டு இருக்க வேலையில அண்ணன் அங்க போயிட்டு எடுத்த சைக்கிளை நிப்பாட்டாம சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து mahavishnu கைது. யார் இந்த mahavishnu? எதற்காக கைது செய்யப்பட்டார்? பள்ளிக்கூடத்துல அரசியல் பேசலாம், ஆன்மீகம் பேசக்கூடாது. mahavishnu எந்த மதத்தையாவது உயர்த்தி பேசினாரா, இல்ல எந்த மதத்தையாவது தாழ்த்தி பேசினாரா? யாரையாவது இக்னோர் பண்ணி பேசினாரா? யார் எந்த ஜாதியை பத்தியாவது எந்த சமூகத்தை பத்தியாவது பேசினாரா? எந்த ஒரு குற்றமும் கிடையாது. உண்மையை பேசினதுக்காக இன்னைக்கு mahavishnu அவர்கள் கைது. பல்ல காட்டிட்டு இருக்கு இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை அப்படிதான் சொல்லணும். anbilmahesh அவர்கள் வந்து udhayanithi யோட ரசிகர் மன்ற வேலையை மட்டும்தான் இன்னைக்கு கவனிச்சிட்டு இருக்காரு. mahavishnuக்கு வந்து உடனடியா நடவடிக்கை எடுத்த anbilmahesh அவர்கள் போலியா NCC camp நடத்தி குழந்தைகள்கிட்ட பாலியல் அத்துமீறல ஈடுபட்ட அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்? பல இடங்களில மாணவிகள் வந்து இன்னைக்கு ரோட்ல இறங்கி போராட்டம் தான் நடத்திட்டு இருக்காங்க. பல லேடிஸ் ஸ்கூல்ல வந்து பெண்களுக்கான கழிவறையில பாத்ரூம் டாப்பா இல்லாம இருக்கு. இது பல இடத்துல இருக்கு. என் தொகுதியில இருக்க ஒரு பள்ளிக்கூடத்துக்கு 100 மாணவிகள் ஒரே வகுப்பறையில உட்கார வச்சிருக்கப்பட்டிருக்காங்க. 2 செக்ஷனை சேர்ந்தவங்க 40 பேர் உட்கார வேண்டிய இடத்துல இன்னைக்கு 95 பேர் உட்கார வச்சிருக்காங்க. பல முறை நாங்களும் எழுதி கொடுத்துட்டோம். பள்ளி கல்வித்துறையில விட்டுட்டு மற்ற udhayanithi யோட வந்து ரசிகர் மன்ற வேலையில பரபரப்பா இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் mahavishnu மேல உடனடி கைது நடவடிக்கை எடுத்தவர் மாரிதாஸ் அவர்கள் வந்து பல குற்றச்சாட்டை anbilmahesh அவர்களோட டிரைவர் மேல வச்சிருக்காங்க. அதற்கு ஏன் பதில் சொல்ல தயங்குறாரு anbilmahesh பொய்யாமொழி அவர்கள்? பள்ளி கல்வித்துறை அமைச்சர்ன்றதே அப்பப்போ மறந்துடுறாரு. யாராவது போய் தலையில கொட்டி அவருக்கு ஞாபகப்படுத்தினாதான் ஞாபகமே வருது.
இதுல வந்து சென்னை பொண்ணு மேயர் பிரியா அவர்கள் சொல்லியிருக்காங்க, பருவ மழையை எதிர்கொள்ள எல்லாரும் தயாராகுங்க அப்படின்னு. நாங்க திமுகவை எதிர்கொள்றதுக்கே தயாராகிட்டோம், பருவமழையை நாங்க எதிர்கொள்ள மாட்டோமா? ஏற்கனவே வந்து மழை நிவாரண பணிகள்லாம் 90% முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொன்ன இந்த திமுக போன மழையில வந்து சென்னையே சிங்கார சென்னையை வந்து சீரழிய விட்டுட்டாங்க. இப்போ வந்து அப்பா அமெரிக்கால போயிட்டு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு, பையன் இங்க வந்து கார் ரேஸ் நடத்திட்டு இருக்காரு, நம்மெல்லாம் கொசு ஓட்டிட்டு இருக்கோம். இப்போ வரப்போற மழைக்கு தண்ணிக்குள்ள வந்து படகு போட்டி நடத்துவோம். திமுக அரசாங்கம் வந்து மிக சிறந்த ஒரு படகு போட்டி சென்னையில இந்த மழை காலத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். தரையில தண்ணியில நீச்சல் அடிக்கிறது எப்படின்னு ஏற்கனவே ஒரு தண்ணியில தமிழ்நாடு மக்கள்லாம் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரப்போற தண்ணியிலையும் நம்ம வந்து சிறப்பாக நீச்சல் அடிக்கலாம். ஆளுநரை விமர்சிக்கிறாரு அப்பாவு அவர்கள். ஆளுநர் வந்து அரசியல் பேசக்கூடாது, ஆளுநர் வேலையை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு. திமுக அரசாங்கம் கரெக்டா இருந்துச்சுன்னா ஆளுநர் அவர்கள் ஏன் அரசியல் பேச போறாரு? தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை பாடத்திட்டங்களுக்கு பற்றிய ஒரு தகவலை ஆளுநர் அவர்கள் முன் வச்சிருக்காரு. அதை நீங்க தப்பு இருந்தா மாத்திக்கோங்க. ஏன் ஆளுநரை நீங்க விமர்சனம் பண்றீங்க? திமுக அரசாங்கம் ஆட்சியில வந்ததுல இருந்து எத்தனை அவலங்கள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு நான் லைனா சொல்லலாம். கஞ்சா, கள்ள சாராயம் இதுலதான் ஓடிட்டு இருக்கு. கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்ததுதான் நம்ம திராவிட மாடலோட அரசு. தமிழ்நாட்டை கண்டு பயப்படுகிறதா மத்திய அரசாங்கம்? duraimurugan சொல்றாரு. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதா இல்லையான்னு நீங்க உங்க மனசாட்சிக்கு தொட்டு சொல்லுங்க. ரோட்ல வெட்டி போடுறான், பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகிறோம், ரோடு ஃபுல்லா சரக்கு 24 மணி நேரம் கிடைக்குது, டைமே கிடையாது அதுக்கு. இந்த டைம்ல தான் மூடணும், இந்த டைம்ல தான் திறக்கணுன்றது இல்லாம பிளாக்ல போய்கிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கம் எதற்காக தமிழ்நாட்டை பார்த்து பயப்படணும்? தமிழ்நாட்டை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? 40 MP ஜெயிச்ச நீங்க மத்திய அரசாங்கத்துல எவ்வளவு நிதி வாங்கிட்டு வந்திருக்கீங்க தமிழ்நாட்டுக்காக? நவோதயா பள்ளிக்கு நாங்க இடம் கேட்கிறோம், ஏன் நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க? எங்கேயுமே இல்லாத ஒரு கேவலம் நம்ம தமிழ்நாட்டுல தான் நடக்கும். ஒரு அமைச்சர் வந்து ஊழல் கேஸ்ல புழல் சிறையில இருக்கிறாரு, வருடங்களை கடந்து விட்டது. இன்னொரு அமைச்சருக்கு 908 கோடி ஊழல் செய்த பணத்துக்காக வரி விதிச்சிருக்காங்க. duraimurugan நீர்வளத்துறை அமைச்சர்ன்றதே மறந்துடுறாரு. பக்கத்து மாநிலங்கள்லாம் அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து தண்ணியை ரோட்ல விட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட தண்ணியை தேக்கி வைப்பதற்கான திட்டங்கள் என்ன இருக்குன்னு duraimurugan ஐ கேட்டா தெரியாது. அவர் நடந்து வர்றதே பெரிய விஷயமா இருக்கு. சட்டசபையில போயிட்டு தூங்குறாரு பாவம். அப்பப்ப நம்ம எழுப்பி விட்டு நீங்க தாயா நீர்வளத்துறை அமைச்சர், நீங்க தாயா நீர்வளத்துறை அமைச்சர்னு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சூழல்ல இருக்குது. இந்த திமுகல குற்றம் இல்லாத ஒரு அமைச்சரை யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்கன்னு ஒரு போட்டியை நம்ம நடத்தலாம். அந்த அளவுக்கு தான் இந்த திராவிட மாடல் இருக்குது. இந்த திராவிட மாடல் வந்து பாஜகவை விமர்சனம் பண்ணது. மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைச்சிருக்குது இந்தியாவில். இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றி. அதை ஜீரணிச்சுக்க முடியாம தமிழ்நாட்டை மட்டும் கண்டு பயப்படுதுன்னா, தமிழ்நாடு பாஜகவோடு இணைந்து மத்திய அரசாங்கத்தோடு இணைந்தால்தான் தமிழ்நாட்டிற்கான நம் நலத்திட்டங்களை, நமக்கான தேவைகளை மத்திய அரசிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர, இவர்கள் தமிழக மக்களிடையே போலியான ஒரு பிம்பத்தை விதைத்து தமிழகத்திற்கு பாஜக எதிரி, தமிழகத்திற்கு பாஜக எதிரி எதிரின்ற மக்கள் மீது ஒரு போலியான நம்பிக்கையை விதைத்து அந்த நம்பிக்கையெல்லாம் இன்னைக்கு அடிச்சு உடச்சிட்டாங்க மக்கள். பாஜக பக்கம் மக்கள் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பொறுத்து கொள்ள முடியாம இந்த அமைச்சரெல்லாம் அப்படியே வந்து வந்து பொங்குறீங்க நீங்கெல்லாம். Annamalai இல்லாத பாஜக தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து மாநில தலைவர் Annamalai வந்து இல்லை, இந்த சூழல் எப்படி இருக்குன்ற மாதிரி எல்லாம் இன்னைக்கு இருக்கு. எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு ஆச்சரியம் தமிழக பாஜகல மட்டும்தான் இருக்கு. 5வது 4வது தாண்டாதவங்களாம் அமைச்சர் சேர்ல உட்காந்துக்கிட்டு நான் தான் அரசியல்வாதின்னு பேசும்போது, IPS படிச்ச என் தலைவன் இன்னைக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல அரசியல் படிக்க போயிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கட்சியில நாங்க இருக்கிறதுக்கே பெருமைப்படணும். எங்க தலைவன் வந்து அரசியல் படிப்புக்காக லண்டன் போயிருக்காருன்றத மற்ற தலைவர்கள் வெக்கி தலை குனியணும். உங்களுக்கெல்லாம் படிப்புனா என்னன்னே தெரியாது. Annamalai அவர்களுக்கு படிப்பை தவிர எதுவும் தெரியாது. உங்களுக்கெல்லாம் ஊழல் மட்டும்தான் தெரியும், எங்களுக்கு ஊழல்லாம் என்னன்னு தெரியாது. இதுதான் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இருக்க வித்தியாசம். அண்ணன் thirumavalavan, தொல் thirumavalavan அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்க ஒருத்தர், ஒரு கட்சியோட தலைவர். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு, மது ஒழிப்பு மாநாடு யாரை எதிர்த்து நடத்தணும்? திமுகவை எதிர்த்து நடத்தணும். இவர் யாரை அழைப்பு கூப்பிடுறாரு மாநாட்டுக்கு? Edapadi அவர்களை கூப்பிடுறாரு. அவர் என்ன நினைப்புல வந்து Edapadi அண்ணன் Edapadi அவர்களை கூப்பிடுறாருன்னு தெரியல. அவருக்கே அதிமுக பஞ்சாயத்து பல ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் கட்சியை தக்க வச்சுக்குவாரா, எதிர்கட்சி தலைவர்ன்ற பதவியை தக்க வச்சுக்குவாரான்னு ஓடிட்டு இருக்க ஒரு சூழல்ல மது ஒழிப்பு மாநாட்டுல அவர் எப்படி வந்து கலந்துக்குவாரு? மது ஒழிப்பு மாநாடு திமுகவை எதிர்த்து தான் நடத்தணும். அண்ணன் thirumavalavan அவர்கள் மக்களை எவ்வளவு ஒரு முட்டாளா ஆக்குறாரு. மது ஒழிப்புக்கும் அதிமுகவுக்கும் என்ன இருக்கு? கரண்ட் ஆட்சி திமுகவுடையது. திமுகவை எதிர்த்து பேசுங்க, திமுகவை எதிர்த்து கேள்வி கேளுங்க, குரல் கொடுங்க. ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க? எதிர்கட்சிகள்ல வந்து பரபரப்பா இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு விஷயம், பாஜக வந்து இன்னைக்கு தனிச்சு போட்டி போட்டா பாஜக கிட்ட வேட்பாளர் இருக்கா? பாஜக வந்து அந்த அளவுக்கு நீங்க ஆட்கள் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு வந்து மகளிர்ல பெண் நிர்வாகிகள் இருக்காங்களா? அப்படியெல்லாம் ஒரு நிலைப்பாடு இருக்கு. பாஜக உள்ளாட்சியை தனித்து சந்திச்சது. பாஜக தலைமையிலான கூட்டணி எம்பி தேர்தலை நாங்க சந்திச்சிட்டோம். எம்எல்ஏ சட்டமன்ற தேர்தலுக்கு எங்ககிட்ட ஏன் வேட்பாளர் கிடையாது? என்னோட தொகுதி, நான் இருக்க தொகுதி மதுரவாயல் சட்டமன்றம் தொகுதி, எனக்கு பக்கத்துல இந்த பக்கம் அம்பத்தூர் தொகுதி. எங்ககிட்ட ஏன் இல்லை வேட்பாளர்? என்னோட தொகுதியோட கரண்ட் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி அவர்கள் ஜெயிச்சப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தார் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து அவர் இந்த மலை எப்பெல்லாம் எங்கே போனாருன்னு தெரியல. பாஜகல நாங்கள் மதுராந்தகத்தோட முன்னாள் எம்எல்ஏ காயத்ரி தேவி எக்ஸ்எம்எல்ஏவை நாங்கள் கிளம்பியிருக்கிறோம். நீங்க யாரை காட்டுவீங்க? அதிமுகவும் அமைச்சர் மதுரவாயல்ல வந்து அமைச்சர் பெஞ்சமின், அதிமுகவை சேர்ந்த அமைச்சர் பெஞ்சமின் அவர்கள் இருக்கிறாரு. இந்த பக்கம் திமுகவை சேர்ந்த காரப்பாக்கம் கணபதி அவர்கள் இருக்காங்க. நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு பெண் நிர்வாகியத்தை ஒரு பெண் நிர்வாகி இறக்குங்க பார்க்கலாம். மதுரவாயல் தொகுதின்றது 440 பூத்துக்களை கொண்ட ஒரு தொகுதியில பாஜக பெண் வேட்பாளர் இறக்கினால் பாஜகவோட கோட்டையாகும் மதுரவாயல். நல்லா எழுதி வச்சுக்கோங்க, தூக்கத்துல கேட்டா கூட சொல்லுவோம் நாங்க. மதுரவாயல் பாஜகவின் விரைவில் பாஜகவோட கோட்டையாகும். ஏன்னா இந்த எம்பி எலெக்ஷனுக்கே 33,000 ஓட்டு வந்துச்சு. எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு இன்னும் வந்து நாங்கள் இறங்கி வேலை செஞ்சோம்னா பாஜக மதுரவாயல் தொகுதியை கோட்டையா ஜொலிக்க போகுது. இந்த பக்கம் அம்பத்தூர், இந்த பக்கம் வேளச்சேரி, 1000 விளக்கு தொகுதி, இதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட வேட்பாளர் இல்லாமையே இருக்கு. தமிழ்நாட்டுல 234 தொகுதிக்கு எங்கள்கிட்ட வேட்பாளர் இருக்கு. 234 பேரை கேட்டாலுமே சொல்லுவோம். மதுரையில வந்து ராமசீனிவாசன் அவர்கள் 2ஆம் இடத்துக்கு வந்தாங்க எம்பி தேர்தலில். மணிப்பூருக்கு இங்க இருந்து கிளம்பி போன அக்கா kanimozhi அவர்கள் வந்து மேற்கு வங்கம் போக மறந்துட்டாங்க. இவங்க கூட்டணியில இருக்க மம்தா முதலமைச்சரா இருக்க மாநிலத்துலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. கடவுளுக்கு அப்புறம் நம்ம கையெடுத்து கும்பிடுறதே மருத்துவரை தான். அந்த மருத்துவரே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு மிக கொடூரமான முறையில இறந்திருக்காங்க. அதற்கு இந்த திமுக அரசாங்கம் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. இது வந்து பாஜக ஆளும் மாநிலங்கள்ல நடந்திருந்துச்சுன்னா பல சமூக வலைதள ஆதரவாளர்கள்லாம் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவா இருப்ப வந்து முன்னுரை முடிவுரை எழுதி இவங்களே ஒரு குற்றவாளியை கருதி பாஜக பக்கம் திருப்பி இருப்பாங்க. அது வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு மம்தான்றதுனால அது இந்த பக்கம் வந்து இன்னும் அக்கா வந்து போகாம இருக்காங்க kanimozhi அக்கா. இல்ல kanimozhi அக்காவுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்துச்சானே எங்களுக்கு தெரியல. மேற்கு வங்கத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றது எங்க அக்காவோட பார்வைக்கு எட்டாம இருக்கலாம். அதனால இவங்க வந்து எதுவும் பதிவு போடாமல் இருக்கலாம், ட்வீட் போடாம இருக்கலாம். அதனால யாரும் நீங்க kanimozhi அக்காவை தப்பா நினைக்காதீங்க. அக்கா வந்து மதுவுக்கு எதிரான ஒரு சம்பவம் நடந்தாலும், பெண்களுக்கான ஒரு சம்பவம் எதிராக நடந்தாலும் உடனே ஓடி வர்ற அக்கா தான் அக்கா kanimozhi அக்கா. ஏவா வேலு அவர்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாமே நம்ம வெக்கி தலை குடிக்கணும். ஏற்கனவே ஒருத்தர் நம்மளெல்லாம் வந்து இந்த 1000 ரூபாய் பணத்துக்காக ஓசி ஓசி பஸ்ஸுன்னு விமர்சனம் பண்ணாரு. இப்போ வந்து சொல்றாரு ஏவா வேலு அவர்கள் 1000 ரூபாய் உரிமை தொகை வந்து தாய் வீட்டு சீதனம் அப்படின்றாரு. யார் வீட்டுக்கு காசு எடுத்து யாருக்கு கொடுக்குறீங்க? தாய் வீட்டு சீதனன்றது எல்லா பொண்ணுக்கும் ஒரே மாதிரி கொடுப்பாங்க. இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி, இந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி, இந்த பையனுக்கு ஒரு மாதிரி, இந்த பையனுக்கு ஒரு மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து 30% மகளிருக்கு தான் இன்னைக்கு உரிமை தொகை கொடுத்துருக்கீங்க. அதுவும் 17 மாசங்களே கடந்ததுக்கு அப்புறம் தான். பிடிஆர் சொன்னார், நாங்க தரேன்னு சொன்னோம். எப்ப தரேன்னு சொன்னோமா? அப்படி இல்லை. அப்படி ஒரு அமைச்சர் பாவம் அவரு ஏதோ ஒரு ஆடியோ லீக் பண்ணி விட்டாருன்னு அவரையும் மாத்தி விட்டாங்க. அவங்க ஆட்சிக்குள்ளேயே தான் அந்த குளறுபடி ஒரு பக்கம் இருந்தாலும் 1000 ரூபாய் தொகைன்றது எங்களோட பணம், எங்களோட வரி பணத்துல இருந்து தான் நீங்க கொடுத்துருக்கீங்க. நீங்க சம்பாரிச்ச பணத்துல இருந்தோ திருட்டு ரயில்ல எடுத்துட்டு வந்த பணத்துல இருந்தோ எங்களுக்கு கொடுக்கல.
இந்த பக்கம் 1000 பிரச்சனைகள் போயிட்டு இருக்க ஒரு இடத்துல நிவேதா பெத்துராஜுக்காக எங்க அண்ணன் உருட்டு udhayanithi வந்து விளையாட்டு பிள்ளையா ஒரு கார் ரேஸ் நடத்திட்டு இருக்காரு. வாழ்வாதாரத்துக்கு வழி சொல்லுங்கடானா, இருட்டில் இருக்கவங்களுக்கு நாங்கள் வந்தோன்னே விடியல் தரோம் விடியல் தரோம்னு சொல்லிட்டு எங்களை இன்னும் கொஞ்சம் போய் பாதாளத்துல தள்ளிட்டு கரும் இருட்டில் தள்ளி விட்டுட்டு இப்போ என்னன்னா தமிழ்நாட்டை காப்பாத்தியாச்சு, நாங்கள் இந்தியாவை காப்பாற்ற போறோம்னு கிளம்பியிருக்காங்க. இந்த குரூப்பை நம்பி ஒரு குரூப் சுத்துது. உங்க தலையிலையும் மண்ணள்ளி போட்டு நீங்க எல்லாம் எங்க தலையிலையும் மண்ணள்ளி போட்டு விட்டுருக்கீங்க. இதுக்கப்புறமும் நான் திமுகவுக்கு தான் வாக்களிப்பேன் வாக்களிப்பேன்னா இன்னைக்கு தாத்தா பாட்டி காலத்துல கையேந்தினது போய், நம்ம அம்மா அப்பா காலத்துல கையேந்தது போய், நம்ம இன்னைக்கு கையேந்தினது இல்லாம நம்ம பசங்களும் இந்த திமுகவோட கொத்தடிமை கிட்ட நம்ம போய் கொத்தடிமையா இருக்கணும். முதலீடுகளை ஈர்ப்பதற்கு வெளிநாடு சென்ற முதலமைச்சர் முதலீடை எடுத்துட்டு வருவாரு அப்படின்னு எல்லாரும் இங்க காத்துட்டு இருக்க வேலையில அண்ணன் அங்க போயிட்டு எடுத்த சைக்கிளை நிப்பாட்டாம சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. அம்மா துர்கா அம்மையார் முதலமைச்சர் அவர்களோட மனைவி, அவங்க என்ன பொறுப்புல இருக்கிறாங்கன்னு தெரில. அரசாங்க பணத்துல தான் அவங்களும் கூட போறாங்க. மனைவின்றதுக்காக அவங்க கூட போகலாம், தப்பு இல்லை. இதுவே பாஜகவில் வந்து நடந்திருந்துச்சுன்னா உடனே ஒரு போட்டோ எடுத்து அப்படியே பக்கம் பக்கமாக எழுதுவோம், Annamalai அவர்களின் மனைவி உடன் செல்கிறார் தெரியுமா ஏன் அப்படின்லாம் வந்து இன்னைக்கு மீடியா வந்து உட்காந்து பேசியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு எந்த மீடியாவும் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு போயிருக்காரு, எவ்வளோ முதலீடு எடுத்திருக்காரு, இதுக்கு முன்னாடி வெளிநாடு போனாங்கல்ல அதுக்கு எவ்வளோ முதலீடு ஈர்த்தாங்கன்னா வெள்ளை அறிக்கை கேட்டால் வந்து கிடையாது. முருகன் சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்ட சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இது வரைக்கும் இப்போ விநாயகர் சதுர்த்தி கூட வாழ்த்துக்கள் தெரிவிக்கல. ஆவின் பல்ல பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வாழ்த்துக்கள் வராது. ஆனால் ரம்ஜானுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்துக்கள் வந்து மறக்காமல் வந்துடும். அவர் வந்து இந்துக்களுக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் முருகன் மாநாடு நடத்தினார் பழனியில். எங்களோட பணத்தில் எங்களோட கடவுள் முருகனுக்கு மாநாடு நடத்துவார். ஆனால் எங்களோட கடவுள் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டார். ஆனால் இந்துக்களோட ஓட்டுகள் மட்டும் வேணும் இந்த சேகர் பாபு அமைச்சர் அவர்களுக்கு. ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு முதலமைச்சரோட கார் வரும்போது ஓடி வராரு நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு. ஏன் முதலமைச்சர் வர்ற வேனுக்கு எந்த இடத்துக்கு வரப்போ அங்கே போய் முன்னாடியே நில்லுங்க. நாங்கள் என்ன சர்க்காஸா பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, நீங்கள் எங்கே ஓடி காருக்கு பின்னாடியே ஓடி வர்றத? எப்படி தமிழ்நாடு எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு அமைச்சர் வந்து புழல்ல இருந்து வெளியே வர முடியாமல் இருக்காது, இந்த பக்கம் பொன்முடி அவர்களுடைய வழக்கு, இந்த பக்கம் வந்து ஜெகத்ராஜ் பிணவரையவே பணவரையா மாத்தினது தான் இந்த திராவிட மாடலோட சாதனை. இந்த பணமெல்லாம் யாரோட பணம்? நம்மளோட பணம், எங்களோட வரி பணம். எங்களோட ரத்தத்தை உறிஞ்சி போதைக்கு எங்களோட ஆண்கள் எல்லாம் அடிமையாக்கி ஒருத்தர் வந்து நாட்டை பத்தி சிந்திக்க கூடாது, வீட்டை பற்றி சிந்திக்க கூடாதுன்னு இந்த கள்ளுக்கடைகளை ஒழித்து சாராய கடையை கொண்டு வந்து இந்த டாஸ்மார்க்குன்ற வருமானத்துல ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்க இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட சாதனை, மிகப்பெரிய ஒரு சாதனை கள்ள சாராய பலி. அந்த கல்வராயன் மலையை கள்ள சாராய மலையை மாத்தினது தான் இந்த திராவிட மாடல். சிந்திச்சு வாக்களிங்க, உங்களோட வாக்கை மக்களுக்கான தலைவனுக்காக வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.